வணக்கம் நண்பர்களே. இது வந்து எங்கள் அத்தைக்கு வந்து புரட்டாசி சனிக்கிழமை தான் பிடிப்பாங்க. ஆனால் அந்த புரட்டாசி மாதமே அது கடைசியில் இறந்துட்டாங்களா, அதனால் புரட்டாசி சனிக்கிழமை கடைசி சனிக்கிழமை இவங்களுக்கு நான் சாமி கும்பிடுவேன் எப்போவுமே. இலையிலெல்லாம் படையல் போட்டு எல்லாம் கொடி காகத்துக்கு வச்சாச்சு மக்களே. நான் இப்போ தான் ஃப்ரீயானேன், அதனால் அதை எடுக்க முடியல, மன்னிச்சிடுங்க. என்னென்ன சமைச்சேன்னு காட்டுறேன் பாருங்கள். எனக்கு சாப்பிட போட்டு வச்சுருக்கேன். அவரைக்காய் பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், எங்கே வாழைக்காய் பொரியல், இது பாயாசம் பாருங்கள், பொரியல், முட்டைக்கோசு, வாழைக்காய். இதோ வாழைக்காய் இங்கே இருக்குது, யாருமே போட்டுக்கல போல். இங்கே இருக்குது ரசம், பருப்பு, உப்பு பருப்பு, அப்பளம், வடை. பார்த்தீங்களா? தயிர் சாதம் இருக்குது, யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதம், வெறும் சாதம் வடித்து வச்சுருக்கேன். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். அத்தைக்கு ஸ்வீட்டெல்லாம் வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. நீங்கள் வாங்க சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம். வாங்க வாங்க சாப்பிடுவோம். பாயாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எனக்கு பாயாசம் ரொம்ப பிடிக்கும். முதல்ல ஒரு வாய் உப்பு பருப்பு சாப்பிட்டு இறந்தவங்க ஆன்மாலாம் சாந்தி அடையணும். அத்தை நல்லபடியாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், சாப்பிட்டுட்டு உங்கள் பையனை, பேர குழந்தைகள், எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கும் மருமகன் மருமகள் அனைவரும் நல்லா இருக்கணும். அதுக்கு நல்லா வச்சுக்கணும் நீங்கள், அவ்வளோதான். வாங்க மக்களே, ஆளுக்கு ஒரு வாய் வாங்கிக்கோங்க. பருப்பு சூப்பர் சூப்பர். இந்த வடையை கொஞ்சம் கறிக்கு வச்சுட்டேன், அது நல்லாயிருக்கு வடை. அவரைக்காய், முட்டைக்கோஸ், வாழைக்காய் போடவே இல்லை. வரேன் வரேன். பாயாசம் டேஸ்ட் பார்க்கணும் எனக்கு. பாயாசம் சூப்பராக இருக்கும், அருமை அருமை. பாசிப்பருப்பு பாயாசம் செம டேஸ்ட். வாங்க சாப்பிட்லாம். அனைவருக்கும் தான் சனிக்கிழமை, கடைசி சனிக்கிழமை வந்து எங்கள் அத்தைக்கு சாமி கும்பிடுவோம்.
பாயசம் குடித்தா சாப்பாடு சாப்பிட முடியாது, இருந்தாலும் டேஸ்ட் பண்ணிடுறேன்னு ஒரு ஆசை, சாப்பிட்டேன். அது மக்களே, இத்துடன் முடித்துக்கொண்டு லைவ் ஒன்று வைக்கலான் இருக்கேன். இது என்னமோ இப்படி வித்தியாசமான ஒரு ஸ்வீட்டாக இருக்குது. தீபாவளிக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், வித்தியாசமான ஒரு உருண்டை, என்னன்னு தெரில இது. என்ன ஸ்வீட்டுன்னு தெரில.